நிகழ்கால நிம்மதியை கூட்டும் இயற்கை சூழலோடு கூடிய வாழ்க்கையை பற்றி பார்க்கலாமா? வாங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இயற்கை அப்படின்னு சொன்னாலே சார்ந்து நாம் வாழும் போதும் இரத்த அழுத்தம் சமநிலை வந்து பெறுகிறதா. இரத்தத்தில் உள்ள கார்டிசால் எனும் ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் அளவு குறைகிறதா. இதய துடிப்பு சமநிலைப்பட்ட மனதிற்குள்ள அமைதி நிலவும், மனத்தெளிவும் வந்து உண்டாகும். மற்றது பார்த்தீங்கன்னா பசுமை நிறைந்த பார்க்கில் சிறிது தூரம் நடந்து வந்தாலே ஃபீல் குட் கெமிக்கல் ஆனதா டோபமைன் என்ற ஹார்மோன் உற்பத்தியை அதிகரிக்க உதவி புரிந்து மனதிற்குள்ள மகிழ்ச்சி அளிக்கும். மரங்களின் கீழே தரையில் அமர்ந்து பணி செய்து உழைக்கும் உழைப்பாளிகளின் படைப்பாற்றல் திறனும் அறிவாற்றலும் அதிகரிக்கும். அமைதியான சூழல்ல இருக்கையில் மூளை இலகுத்தன்மையுற்றும் புதுமையான கருத்துக்களை வந்து உருவாக்கும். இயற்கை சூழல்ல இருக்கும்போது நம் மூளைக்குள்ள முடங்கிய நிலையில இருந்த அறிவாற்றல் திறனை சுலபமாக நாம் வந்து மீட்டெடுக்க முடியும். தனி மனிதனாக மட்டுமின்றி குழுவினருடன் வந்து மரங்கள் சூழ்ந்த இடத்துல இருக்கையில சமூக மேம்பாட்டிற்காக ஒருங்கிணைந்து செயலாற்றும் திறனும் அதிகரிக்கும். மற்றது நவீன கால வேலை வந்து பளுவின் அழுத்தத்தால் பார்த்தீங்கன்னு சொன்னால் மன அழுத்தத்தில் சிக்கி தவிக்கும் மனிதனின் சிறிது இடைவெளி எடுத்து மரங்கள் சூழ்ந்த இடம் ஒன்றில் சிறிது நேரத்தை செலவிட்டு விட்டு வந்தாலே அவன் உடலும் மனமும் வந்து புத்துணர்ச்சி பெறும் என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டும் இல்லாமல் மரங்கள் சூழ்ந்த இடங்களில் இருந்து உடற்பயிற்சி செய்வது இரட்டிப்பு நன்மை தரும். காடுகள் சூழ்ந்த மலையில் ஏறுவது, நடக்கிறது, இது போன்ற செயல்பாடுகளில் ஈடுபட்டோம்னு சொன்னால் மனதிற்கும் உடலுக்கும் ஆரோக்கியம் தரும். மரத்தின் கீழே அமர்ந்த பறவைகளின் கீச் ஒலியை வந்து கேட்டபடி அதாவது மெடிடேஷன் செய்கிறது இறந்த காலம் மற்றது எதிர்காலத்தை மறந்த நிம்மதியுடன் நிகழ்கால நிம்மதியை மட்டுமே உணர்ந்து அனுபவிக்க உதவும். ஒரு மரத்தின் அடியில் வந்து பார்த்தீங்கன்னா சிறிது நேரம் அமர்ந்திருக்கிறதா தன்னை தானே சுய பரிசோதனை செய்து கொள்ளவும் உதவும். தன்னுடைய மன அமைப்பு, உணர்ச்சிகளின் செயலாக்கம், வாழ்க்கையில வந்து சந்திக்க நேரம், தடைகளை வந்து விழிப்புணர்வுடன் எதிர்கொண்டு முன்னேறுவது போன்ற பல விஷயங்கள் வந்து வெளிச்சத்திற்கு வரும். நான் சொன்ன மாதிரி இவ்வளவு நன்மைகள் அனைத்தையும் வந்து நாம பெற மரங்கள் நிறைந்த இடங்களுக்கு அடிக்கடி சென்று வந்து சிறிது நேரத்தை செலவிடுவது சிறப்பாக இருக்கும். இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.